Pongal பண்டிகை முன்னிட்டு எங்கும் கிடைக்காத புத்தம் புதிய ரகங்கள் உங்க சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் பொங்கல் கொண்டாட்டத்தில் வாங்கிச் செல்லுங்கள். மேலும் தினமொரு டிவி ஸ்கூட்டி வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.
உங்க குழந்தைங்களோட நீங்க சந்தோஷமா இருக்கணுமா? குழந்தையின்மைக்கு காரணமான அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்து இயற்கையான முறையில் கருத்தரிக்க
Ethnic Healthcare.
This Pongal season, come meet the mermaid and over five thousand aquatic creatures only at V G P Marine Kingdom, Chennai.
பரவாயில்ல, பசங்க வர இடத்துக்கு தைரியமா ஒரு மாடை கூட்டிட்டு, காளை மாடை கூட்டிட்டு நீங்க வரீங்கன்னு பெருமையாவும் சொல்லுவாங்களே.
ஆ அங்க இருக்க அன்னைங்களே லைன்ல நிக்கிறப்பயோ என்ன பண்ணுவாங்க, டேய் தங்கச்சி வந்திருக்கடா வழி விடுங்கடா, நம்ம போய் இடிச்சிடக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்களுமே ஒரு மாதிரி இதா பண்ணுவாங்க.
அது இப்போ வந்து jallikattu வரப்போகுது இல்லையா?
ம்
ஸோ இப்போ மாட்டுக்குன்னு சொல்லி ஃபுட்டு நீங்க வந்து அதுக்குன்னு தனியாக ஃபுட்டெல்லாம் கொடுப்பீங்க. அப்போ என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் நீங்க கொடுக்குறீங்க?
இவங்களுக்கு வந்துட்டு பருத்தி விதை, கம்பு, சோளம், அதுக்கப்புறம் தேங்காய் இருக்குல்ல, அதை துருவி வைப்போம். இப்போ அப்பா எனக்கு இது பண்ற மாதிரி தான் அப்பாவுக்கு வந்து மாடு அப்படின்றது குடும்பத்துல ஒரு உறுப்பினர். எங்களை பொறுத்த வரைக்குமே அதை மாடா பார்க்க மாட்டோம், என்னோட தம்பி தான். எனக்கு எதை பண்றாங்களோ பார்க்காம பண்றாங்களோ அதே தான் இவங்களுக்கும். நாங்க வந்துட்டு இப்ப மாடு பெருசாயிருச்சு, இத ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் jallikattu ல அவுக்க போறதுக்கு முன்னாடி அப்படின்னா வீட்லயே வாடி, அதாவது நம்ம ஏரியா சைடே ஒரு வாடி போட்டு சின்ன பசங்களை விளையாண்ட விட்டு ட்ரைனிங் கொடுத்தோம். ஏன்னா முத முதல்ல வாடிக்கு போக போறாங்க, என்ன ஏதுன்னு தெரியாது, அதுக்காக அதை கொடுப்போம். இப்போ வளர்ந்துட்டாங்க, அவங்களுக்கு வாடியை பத்தி ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. இவனுக்கு ஏன் மாணிக்கம் அப்படின்னு பேர் வச்சோன்னா, நிறைய மாடு வாங்க போயிட்டோம். அப்போ வந்துட்டு இந்த மாடு மட்டும் அப்பாவை பார்த்துட்டு நானும் உங்க கூட வரேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஏக்கமா பார்த்துச்சு. அப்பா வந்துட்டு இந்த மாடே தானே நம்மளை கூப்பிடுற மாதிரி இருக்கு, இதே வாங்கிட்டு போயிடுவோம். அதுக்கப்புறம் இந்த பொக்கிஷோலா சொல்லுவாங்கல்ல, வைரோ வைடூரியம், அந்த வகையில கொஞ்சம் ஸ்பெஷலா எங்க கிட்ட வந்தனால மாணிக்கம் அந்த பேர் வச்சனாலே என்னமோ அவங்க வந்துட்டு அவ்வளோ ஸ்பெஷல்.
Jallikattu னாலே பொதுவாக ஆண்கள் தான் போய் மாடு விடணும் அப்படின்லாம் கிடையாது. நாங்களுமே தைரியமா போய் வாடி வாசல்ல காளையை திறந்து விடுவோம் அப்படின்ற ஒரு இளம் பெண்ணு தான் இன்னைக்கு நம்ம கூட இருக்காங்க. இவங்க வந்து திவ்யதர்ஷினி. அதாவது jallikattu நடக்கிறப்போ வாடி வாசல்ல போய் தைரியமா அவங்க காளையை அவிழ்த்து விடுவாங்க. அவங்க கிட்ட இந்த jallikattu பத்தி அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை பத்திலாம் நம்ம வந்து கேட்ட நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
இவர் பேர் என்ன?
இவர் பேர் வந்துட்டு மில்ட்ரி.
ஓகே, எத்தனை வருஷமா பார்த்துட்டு இருக்கீங்க இவரை?
இவனை வந்துட்டு எட்டுல இருந்து ஒன்பது வருஷமா வளர்த்துட்டு இருக்கோம்.
ஏன் இப்படி ஒரு மாதிரி சவுண்ட் போட்டுட்டே இருக்காரு?
புது ஆள் வந்திருக்கீங்களா, அதனால சவுண்ட் விடு.
ஓ, அதனால. இப்போ நீங்க வந்து இப்போ ஸ்கூல் முடிச்சிருக்கீங்க இல்லையா?
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. ஆ
அ இதுல வந்து எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்தது? நம்ம காளை வளர்க்கலாம், jallikattuல போய் விடலாம் அப்படின்னு.
இப்போ பரம்பரை பரம்பரையா எங்க வீட்டுல வளர்த்துட்டு இருக்காங்க, ஒரு ஒரு தலைமுறையா. இப்ப அடுத்த ஜெனரேஷனா நாங்க இருக்கோம். பிறந்ததுல இருந்தே மாடு எங்க கூட தான் இருக்கு. அப்படின்றப்ப இன்ட்ரெஸ்ட் அப்படின்றத விட நாங்க சேர்ந்தே வளர்ந்துட்டு இருக்கோம், அதனால சேர்த்து வளர்த்துட்டு இருக்கோம், அவ்வளவுதான்.
எத்தனை தலை நீங்க எத்தனாவது தலைமுறை?
எனக்கு தெரிஞ்சு எங்க தாத்தாவோட அப்பா மாடு வளர்த்ததை நான் ப்ரூஃபோட பார்த்திருக்கேன். அதனால அப்ப இருந்து வளர்க்குறாங்க அப்படின்னு நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஆனா அதுக்கு முன்னாடி வளர்த்தாங்களா அப்படின்னு தெரியாது. இப்ப நான் நாலாவது தலைமுறையா வளர்த்துட்டு இருக்கேன்.
இப்போ ஸ்கூல் படிக்கும்போது நீங்க மாடு வளர்த்துருப்பீங்க இல்லையா? ஐ மீன் இவரை வளர்த்துருப்பீங்க. அப்ப ஸ்கூல் இதெல்லாம் எப்படி மேனேஜ் பண்ணீங்க நீங்க?
நான் தனியா வளர்க்குறேன்றோட ஃபேமிலியா எல்லாரும் பார்த்துட்டு இருக்கோம். எங்க எல்லாத்துக்கும் இது பிடிக்கும் அப்படின்றப்ப இப்ப காலையில நான் ஃப்ரீயா இருந்தா ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடி லீவுனா நான் தண்ணி வச்சிருவேன். இதே இது அப்பாவுக்கு வேலைக்கு லேட்டா போகணும் அப்படின்னா அப்பா தண்ணி வச்சிருவாங்க. யாரு எந்த டைம்ல ஃப்ரீயா இருக்காங்களோ அப்போ வந்து பார்த்துப்போம். ஆனா டெய்லி எல்லாரும் இவனை பார்க்காம இருக்க மாட்டோம்.
ஓ! வீ உங்க வீட்ல இருக்க எல்லாருமே பாத்துக்கிறீங்க.
ஆஹ் பார்க்காம இருக்க மாட்டோம்.
இப்போ நீங்க மட்டும் தான் உங்க வீட்ல அம்மா, நீங்க, அப்பா மூணு பேரும் மாறி மாறி பாத்துக்கிறீங்களா?
இப்போ வந்து நாங்க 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 மூணு பேர் இல்ல, ஜாயிண்ட் ஃபேமிலி.
ஓ! Okay, okay.
அஞ்சு அப்பாங்க, அவங்களுக்கு ரெண்டு ரெண்டு குழந்தைங்க.
ஓ!
நாங்க எல்லாருமே சேர்ந்து தான் வளர்த்துட்டு இருக்கோம். கொட்டம் இது. வீட்ல இருந்து டெய்லி காலைல ரெண்டு பேர் வந்தா சாயங்காலம் ரெண்டு பேர் வருவாங்க, நைட் ரெண்டு பேர் வருவாங்க.
ஓ! நீங்களே யார் ரெண்டு பேரும் நீங்களே யார் ஃப்ரீயா இருக்கீங்களோ அவங்க வந்து வச்சுட்டு போயிருவாங்க.
ஆஹ் யார் ஃப்ரீயா இருக்காங்களோ ஃபோன் பண்ணி தண்ணி வச்சிட்டியாப்பா அப்படின்னா நான் வச்சிட்டேன்ப்பா நீ வைக்காத, சரி நான் புல்லு போட்டு போயிடுறேன்பா அப்படின்னு இன்னொரு அப்பா சொல்லிட்டு போயிடுவாங்க.
ஓ! ரொம்ப கவனமா பாத்துக்கிறீங்க அ வீட்ல இருக்க யாராவது ஒருத்தர்.
ஆஹ் அவ்வளவுதான். ஆமா ஆமா.
ஓகே. இப்போ வந்து நீங்க இந்த jallikattu காளையெல்லாம் விட போயிருக்கீங்க இல்லையா?
ம் இப்போ வந்துட்டு நான் மூணு வருஷத்துக்கு முன்னாடில இருந்து நான் போக ஆரம்பிச்சேன்.
எத்தனை வருஷமா விட்டுட்டு இருக்கீங்க போய் jallikattuல? நீங்க தான் போய் வாடிவாசல்ல திறந்து விடுறீங்க.
ஆஹ்
ஆ ஓகே. அங்க வந்து இப்போ நீங்க போய் விடுறீங்க. பொதுவா பசங்க போவாங்க, இல்ல அப்பா வயசுல இருக்கவங்க, அண்ணன் வயசுல இருக்கவங்க போய் விடுவாங்க.
ஆஹ்
இப்ப நீங்க போய் விடுறீங்க இல்லையா? அப்போ முதல் முதல்ல போய் அந்த jallikattuல காளை அவுத்து விடும்பொழுது உங்களுக்கு எப்படி இருந்தது?
எனக்கு எப்பயுமே நார்மலா வீட்டுல இருக்கப்போ இப்ப நம்ம மாடுனா முட்டாதுன்னு தெரியும். வெளியே நார்மலா மாடு பார்த்தா எனக்குமே பயமா தான் இருக்கும். ஆனா அங்க வந்துட்டு சரி சரி வா வா வா, அங்க வந்துட்டு ஒரு நூறு மாடு, அவ்வளோ மாடு இருக்கு.
ஆமா.
ஃபுல்லா பாய்ஸ் தான். கேர்ளுன்ற வார் கேர்ள் அப்படின்ற ஒரு கேர்ள் கூட நாங்க கண்ணுல பார்க்கவே இல்லை. நான் மட்டும்தான் அங்க பொண்ணா இருக்கேன்.
நீங்க மட்டும் தான் போனதுலயே பொண்ணு.
ஆஹ் நான் அங்க போய் எந்த பொண்ணையும் பார்க்கல.
ஆ.
சுத்தி பசங்க தான் இருக்காங்க. அதை விட்டா மாடு மட்டும்தான் நிக்குது. அது ஒன்னொன்னு ஒரு ஒரு முரட்டுல நிக்குது. இங்க ஒருத்தன் தான் இப்படி கத்துறான்.
ஓ!
அங்க இதை விட மோசமாலாம் நிறைய பேர் கத்திட்டு இருந்தாங்க.
இத விட ஆக்ரோஷமாலாம் இருக்கும். ஆ.
ஆஹ் இதை விட ஆக்ரோஷமா நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க. எனக்கு அன்னைக்கு என்ன தைரியம் வந்துச்சுன்னு தெரியல. அங்க போற காலையில பயந்துட்டே தான் போனேன். போய் லைன்ல நின்றதுக்கு அப்புறம் இந்த தம்பி வந்துட்டு என்ன பண்ணிட்டா அப்படி என்ன, நான் இங்க நின்றுட்டு இருக்கேன்னா மித்த மாதிரி என்ன குத்தக்கூடாது அப்படின்னு என்ன டோட்டலா கவர் பண்ணி வச்சுக்கிட்டான்.
ஓ!
அந்த பாதி உடம்பு, அந்த சைடு உடம்பு ஃபுல்லா நானு. பின்னாடி தான் மாடு வந்துச்சுன்னா அப்படியே என் பக்கம் முன்னா பின்னாடி சாஞ்சிருவான். முன்னாடி மாடு வந்துச்சுன்னா அங்கிட்ட என்ன தள்ளிடுவான். அந்த மாதிரி சேஃபா கூட்டு போறப்பே அப்புறம் என்ன நமக்கு பயம் அப்படின்னு சேஃபா வீட்டுல நீ என்ன பாத்துக்கிட்டேல, அங்க போய் நான் உன்னை பாத்துக்கிறேன்றத அன்னைக்கு புரிய வச்சான்.
அவ அவர் தான் உங்கள பாத்துக்கிட்டாரு அங்க. ஓ!
அதுக்கப்புறம் அதுக்கடுத்து எதுக்கு பயம் போவோம் அப்படின்னு போயிட்டு வந்தேன்.
இப்போ வந்து நீங்க jallikattuல போய் மாடு வி விட போறீங்க இல்லையா? அப்ப வந்து யாராவது சொல்லியிருக்காங்களா? வயசு பொண்ணு ஏன் அங்கெல்லாம் போறீங்க?
அப்படிலாம் சொல்லியிருக்காங்களா யாராவது?
இங்க வீட்ல ஊர்ல அதெல்லாம் சப்போர்ட் தான். ஒரே ஒரு ஊருக்கு போறப்ப மட்டும் ஒரு போலீஸ் ஆபீசர் படிக்கிற வேலையை விட்டுட்டு எதுக்குமா நீலாம் இங்க வர, இங்கெல்லாம் நீ வரக்கூடாது அப்படின்னு சொன்னாரு. அந்த நேரத்துல நாங்க இருந்த டென்ஷன், நாங்க உள்ள போய் டோக்கன் குடுக்கணும், அவங்க எங்களுக்கு வழி விட மாட்டேன்ட்டாங்க.
அதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க? ஓ! வரக்கூடாதுன்னு சொல்லியா? ஆ, ஆ.
ஆஹ் அதனால நாங்க என்ன பண்ணிட்டோம், அந்த நேரத்துல பே நின்னு பேசிட்டும் இருக்க முடியாது. ஏன்னா மாடு லைன்ல நிக்கிது, டோக்கன் கொடுத்தா அவுக்க முடியும். அதனால வேற வழியா சுத்தி போய் அவங்க திறந்து விட்டுருந்தா அந்த கேட் வழியா உள்ள போயிருக்கலாம். அவங்க அது பண்ணாம நாங்க காம்பவுண்டே ஒரு கிலோமீட்டர் சுத்தி உள்ள போய் டோக்கன் கொடுத்துட்டு வந்தோம். அந் மித்த ஃபர்ஸ்ட் டைம் போன போலீஸ்லாம் பொண்ணு வருதுடா அப்படின்னு மரியாதையா இது பண்ணி ட்ரீட் பண்ணாங்க.
கொஞ்சம் ஆச்சரியமா பார்ப்பாங்க, மரியாதையா பார்ப்பாங்க.
ஆஹ்
ஒரு சிலர் அத தப்பா கூட பார்ப்பாங்க. என்ன இங்கலாம் வருது பொண்ணு அப்படின்லாம் பார்ப்பாங்க.
ஆஹ்
அதான் கேட்கிறேன். ஏதாவது அந்த மாதிரி ஏதாவது வொர்ஸ்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் இந்த மாதிரி ஏதாவது?
எனக்கு அந்த போலீஸ் ஆபீசர் ஒரு இதுதான், மித்தபடி மித்த யாருமே அப்படி இது பண்ணது இல்ல. அவர் சொன்ன ஒரு சில பேர் அப்படி இருக்காங்க, அங்க இருக்கவங்க தான் அப்படி இருக்காங்க. இந்த வீட்டுல போற வழியில அதெல்லாம் எதுவும் இல்ல, அங்க காவலுக்கு இருக்கவங்க தான் அப்படி பண்றாங்க. அது கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு அந்த நேரத்துல. ஏன் நாங்க வரக்கூடாதா, நாங்க தான் வளர்க்குறோம், நாங்க வந்து அவுக்குறதுல என்ன அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
அதே மாதிரி பெருமையா பேசுறதும் இருக்குல்ல. உங்ககிட்டயே வந்து சொல்லியிருப்பாங்களே, சூப்பருங்க, பரவால்ல பசங்க வர இடத்துக்கு தைரியமா ஒரு மாட கூட்டிட்டு காளை மாட கூட்டிட்டு நீங்க வரீங்கன்னு பெருமையாவும் சொல்லுவாங்களே.
ஆஹ் ஆஹ் அங்க இருக்க அன்னைங்களே லைன்ல நிக்கிறப்பயோ என்ன பண்ணுவாங்க, டேய் தங்கச்சி வந்திருக்குடா வழி விடுங்கடா, நம்ம போய் இடிச்சிடக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்களுமே ஒரு மாதிரி இதா பண்ணுவாங்க.
அது.
அப்புறம் ஊர்ல போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் வீட்டுல அமைதியா இருப்ப பாத்தியா மாடுல அவுத்துட்டு வர அப்படின்ற மாதிரி பேசுவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன சொல்லுவாங்க ஸ்கூல்ல?
ஃப்ரெண்ட்ஸ்லாம் நீயா இது அப்படின்ற மாதிரி, ஸ்கூலுக்கும் உனக்கும் சம்பந்தமே இல்லையே, உங்க வீட்டுல மாடு இருக்கா அப்படின்லாம் அதுக்கப்புறம் தான் கேட்க ஆரம்பிச்சாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் அவங்களுமே ஃபுல் சப்போர்ட்.
இப்ப வந்து jallikattu வரப்போகுது இல்லையா?
ம்
ஸோ இப்ப மாட்டுக்குன்னு சொல்லி ஃபுட்டு நீங்க வந்து அதுக்குன்னு தனியா ஃபுட்டெல்லாம் குடுப்பீங்க. அப்ப என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் நீங்க குடுக்குறீங்க?
இவங்களுக்கு வந்துட்டு பருத்தி விதை, கம்பு, சோளம், அதுக்கப்புறம் தேங்காய் இருக்குல்ல அதை துருவி வைப்போம், அதை துருவலா வைப்போம்.
ஆ அது. உங்களுக்கு அந்த செலவு எவ்வளோ ஆகும்? ஒரு நாள் இல்ல ஒரு மாசத்துக்கான செலவு அப்படின்னா அவங்களுக்கு?
அது jallikattu அப்படின்றனாவே ஒரு ஏழாயிரத்துல இருந்து எட்டாயிரம் மாசத்துக்கு செலவு வந்துடும்.
மாசத்துக்கு.
ஏன்னா அந்த கடைசி ரெண்டு மாசம் அவங்களை ட்ரெயின் பண்ணணும், அதுக்காக அவ்வளோ வந்துடும்.
இல்ல ஒருத்தருக்கா? இல்ல நீங்க
ஒருத்தருக்கு ஏழாயிரம் எட்டாயிரம் வந்துடும் அதை ட்ரெயின் பண்றதுக்கே.
ஓ!
அது வேற விஷயம். இப்ப அப்பா எனக்கு இது பண்ற மாதிரிதான் அப்பாக்கு வந்து மாடு அப்படின்றது குடும்பத்துல ஒரு உறுப்பினர் எங்களை பொறுத்த வரைக்குமே. அதை மாடா பார்க்க மாட்டோம், என்னோட தம்பி தான். எனக்கு எதை பண்றாங்களோ பார்க்காம பண்றாங்களோ அதே தான் இவங்களுக்கும்.
அதனால அவங்களுக்கான செலவு வந்து நீங்க ஒரு பெரிய விஷயமாவே பார்க்கறது இல்ல.
ஆஹ் பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டோம்.
நம்ம குடும்பத்துல நம்ம அம்மா, அப்பா நமக்கு செய்றது எப்படி அந்த மாதிரி செய்றாங்க.
ஆஹ் ஆமா ஆமா.
ரொம்பவே நல்ல விஷயம். அ அதே மாதிரி சில பயிற்சிகள்லாம் குடுப்பாங்க இல்லையா?
ம்
jallikattu ன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு சில பயிற்சிகள் குடுப்பாங்க. என்ன மாதிரி பயிற்சிகள்லாம் நீங்க குடுத்துட்டு இருக்கீங்க?
நாங்க வந்துட்டு இப்ப மாடு பெருசாயிருச்சு, இத ஆஹ் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் jallikattuல அவுக்க போறதுக்கு முன்னாடி அப்படின்னா வீட்லயே வாடி, அதாவது நம்ம ஏரியா சைடே ஒரு வாடி போட்டு சின்ன பசங்களை விளையாண்ட விட்டு ட்ரைனிங் கொடுத்தோம். ஏன்னா முத முதல்ல வாடிக்கு போக போறாங்க, என்ன ஏதுன்னு தெரியாது, அதுக்காக அதை கொடுப்போம். இப்போ வளர்ந்துட்டாங்க, அவங்களுக்கு வாடியை பத்தி ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அதனால என்ன பண்ணுவோம், நீச்சல் பயிற்சி, நடைப்பயிற்சி, மண் குத்தல் பயிற்சி, இந்த மூணு பயிற்சி தான் மெயினா கொடுப்போம்.
இது மூணுமே ப்ரா டெய்லி கொடுப்பீங்களா இல்லை எப்படி ஒரு நாள்?
ஆஹ் நீச்சல் பயிற்சி மட்டும் வாரத்துக்கு ரெண்டு நாள், மித்த எல்லாமே டெய்லி.
எல்லாமே தினமும் நீங்க பண்றது.
ம்
அதே மாதிரி இந்த கொம்பெல்லாம் இருக்கு இல்லையா, ஒரு சிலர் வந்து நல்லா கூர்மையா சீவி வச்சிருப்பாங்க இதுக்காகவே.
ஆஹ்
அந்த மாதிரி நீங்க ஏதாவது இந்த கொம்பு சீவுறது அந்த மாதிரி இதெல்லாம்?
jallikattu போறது வந்துட்டு அந்த பொங்கலுன்ற விழால jallikattuன்ற ஒரு இதுல நாங்க போய் கலந்துக்கணும். இவங்க போய் கலந்துக்கணும், போய் விளையாண்டுட்டு வரணும். அப்போதான் இவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸ் மைண்ட். அதுக்காக தான் கூப்பிட்டு போறோம். முக்கியமா நாங்க போறப்பே சொல்லி கூப்பிட்டு போறது, நீ நல்லா விளையாடணும், எங்களுக்கு அது ஆசை, ஆனா யாருக்கும் சேதாரம் இல்லாம விளையாண்டுட்டு வரணும், காயப்படுத்தாம, அப்படிதான் சொல்லிட்டு வருவோம்.
யாரையும் காயப்படுத்தாம நீ விளையாண்டுட்டு வா,
அதனால கொம்பெல்லாம் சீவுறது இல்ல.
அதெல்லாம் இல்லை, அது தேவையில்லை இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்க.
ஆஹ் நமக்கு அது தேவையில்ல, போய் விளையாண்டா போதும் அப்படின்றதான்.
நீ ஜாலியா விளையாண்டுட்டு வா போய் எல்லார் கூடயும்.
ஆஹ்
ரொம்ப நல்ல விஷயம். ஆஹ் இப்போ வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ jallikattu வந்துருச்சு. ஆஹ் அலங்காநல்லூர்ல பார்த்தீங்கன்னா ஒரு மைதானம் கட்டிட்டு இருக்காங்க அங்க பக்கத்துலேயே.
உம்
இப்போ இந்த jallikattu அங்க மாத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆஹ் நல்லாதான் இருக்கும். அங்க போனது இல்ல, இப்போதைக்கு அவுட்லுக்கா பார்த்த வரைக்குமே மைதானம் நல்லா இருக்கு. ஏன்னா நார்மலா நிக்கிறப்போ வாடி ஆஹ் கம்புல கட்டுவாங்க, இடிச்சு தள்ளிட்டு அதை உடைச்சிட்டு ஏத்து வாடிலாம் போடுறது இருக்கு. இப்போ அவங்க அதை மைதானமா கட்டிட்டாங்கன்னா மாடை உள்ளேயே புடிச்சுக்கலாம். இப்போ ஒரு சில மாடுனா தானா கைக்கு வந்துரும். இன்னொன்னு jallikattu விளாண்டு முடிச்சு வெளியே போய் ஓடிடும். அதை நம்ம தேடுறதுக்கு ஒரு வாரம் கூட ஆகலாம், அவ்வளோ நாள் கூட மாடை. ஏன்னா அது கிராமம்ன்றனால எங்க போகும், முள்ளுக்குள்ள போய் வேற ஊருக்குள்ள போயிடும். அதெல்லாம் தேடுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
ஓ,
ஒரு சில மாடு வீட்டுக்கு கைக்கு வந்துடும், நம்ம எங்க இறக்கணுமோ அங்கேயே வந்துடும். ஆனா ஒரு சிலது வந்து ஓடி போயிடும். அப்ப அதெல்லாம் தேடுறது கஷ்டமா இருக்கும். இப்படி மைதானம் போட்டாங்கன்னா நம்ம அவுக்குற இடத்துல போய் பிடிச்சிக்கலாம். அது நமக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும், கொஞ்சம் லைன்ல போறதுக்கும் சேஃபா இருக்கும், கொஞ்சம் நீட்டா இருக்கும்னு ஃபீல் பண்றேன். ஒரு தடவை போயிட்டு வந்தாதான் அது எப்படி இருக்கு அப்படின்றத சொல்ல முடியும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா jallikattu வந்து பங்கேற்கிற டோக்கன் முறைன்னு ஒன்று இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் டோக்கன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில இடங்கள்ல கேட்டப்போ என்ன சொன்னாங்கன்னா, இந்த டோக்கன்னால வந்து எங்களுக்கு வந்து மாடுகள் குறைஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்றாங்க.
ஆஹ்
உங்களுக்கு அது எந்த மாதிரி இதை ஏற்படுத்தியிருக்கு?
எங்களுக்கும் அதேதான், டோக்கன்னால மாடுகள் குறைஞ்சிருச்சு. ஏன்னா இப்போ வந்துட்டு முதல்ல வீட்டுல ஆறு மாடு கிட்டே வளர்த்துருக்கோம். அப்போ வந்து என்ன பண்ணுவோம், அப்போ போய் நேர்ல வாங்குற டோக்கன் முறை காலையிலே நைட்டே அங்க படுத்து போயிட்டு கூட காலைல டோக்கனை வாங்கிட்டு வந்துருவாங்க. ஆனா இப்போ வந்து டோக்கன் முறை வந்து ஆன்லைன்ல அப்ளை பண்ற மாதிரி ஆயிடுச்சு. அது வந்து எப்படி இருக்குன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு மாடுக்கு ஒரு ஆதார் நம்பர் வச்சு அப்ளை பண்ணிட்டோம்னா அதை மித்த ஊருக்கு அப்ளை பண்ண முடியல. அப்படின்றப்ப நமக்கு ஒரு ஊர், இப்போ alanganallur மட்டும்தான் அப்ளை பண்ண முடியுது, மித்த ஊர் ரெண்டுமே பண்ண முடியல. அப்ப அந்த ஊர் பண்ணிட்டு நம்ம அது வந்துரும் அப்படின்னு நைட்டு வரைக்கும் வெயிட் பண்ணாலுமே அடுத்த நாள் அது வராம போயிட்டா ரொம்ப சங்கட்டமா இருக்கு. ஏன்னா மித்த ஊருக்கு அவுக்க முடியல. இதே இது இப்ப அலங்காநல்லூர்ல பழையபடி நேர்ல போய் டோக்கன் வாங்கியிருந்தோம் அப்படின்னா அங்க அவுக்க முடியலன்னா avaniyapuramத்துல டோக்கன் வாங்கி அவுத்துடலாம். ஆனா இங்க ஒரு ஊருக்கு தான் அப்ளை பண்ண முடியும், அதுவும் கிடைக்காம போயிருது. இன்கேஸ் அது நம்ம கிடைச்சாலுமே இப்ப ஆன்லைனுக்கு அப்புறம் ஒரு செவன் ஹண்ட்ரட் நம்பருக்கு மேலதான் கிடைக்குது.
அப்படின்றப்ப அவங்க வந்துட்டு அங்க ஒரு சிலதெல்லாம் நடக்கிறப்ப ஒரு ஆயிரம் மாடு அவுத்தாங்கன்னா முந்நூறு மாடு நின்றுது. அது நிக்கிறப்ப நம்ம டோக்கனே கிடைக்க மாட்டேங்குது. கிடைச்ச அங்க போனாலுமே நம்மளால மாடு அவுக்க முடியல.
ஓ! இவ்ளோ பிரச்சனைகள் இருக்கு.
அப்ப வந்து நம்ம வீட்டுல டோக்கன் கிடைக்கல அப்படின்னா கூட வீட்டுல பொங்கல் வச்சுட்டு ஃபேமிலியா ஜாலியா போயிட்டு ஏதோ ஆறுதலுக்காக சின்ன சின்ன ஊருக்கு கூட போய் அவுத்துடலாம் அவுத்துடலாம். jallikattu எப்படி மாடு அவுத்துருவோம் வருஷத்துல ஒரு நாள். வீட்டுல பொங்கல் வச்சுட்டாவது இருப்போம் டோக்கன் கிடைக்கல அப்படின்னு. அப்படி கிடைச்சாலுமே நம்ம போய் அவுத்துட்டு திரும்ப அவுக்க முடியாம திரும்ப வரப்ப நம்மளால இங்க வந்துட்டு பொங்கலுமே சந்தோஷமா செலிப்ரேட் பண்ண முடியாத மாதிரி ஆயிடுது.
சரி, இப்போ வந்து அவரு மிலிட்டரி இருக்காரு இல்லையா? அவர் எத்தன போட்டிகள்ல இதுவரைக்கும் பங்கெடுத்திருக்காரு?
இது வரைக்கும்னா பதினஞ்சு பத்து பதினஞ்சு தான் அப்ராக்சிமேட்டா சொல்ல முடியாது.
பத்து, பதினஞ்சு. அதுல எத்தன வெ ஓ!
இது வரைக்கும் எங்களுக்கு கிடைச்ச என்னமோ ஏதோ தெரில, அவன் போன எல்லாத்துலயும் ஜெயிச்சுட்டு தான் வந்தான்.
எல்லாத்துலயுமே ஜெயிச்சுட்டாரு.
ம்
ஓகே. இவரு இங்க இருக்காரே இவரு?
இவங்க பேர் வந்துட்டு மாணிக்கம். ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி தான்.
ஒரே டைம்ல தான்.
ஆஹ் இவனை ஒரு ஊர்ல வச்சா அடுத்த ஊர்ல இவனை வைப்போம்.
ஆ.
அப்படி மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் ஒரே தான் விளையாண்டுருக்காங்க. இப்போ வரைக்குமே வீட்டுல நிக்கிற ரெண்டுமே ஜெயிச்சுதான் இருக்கு.
அவரும் எத்தன போட்டிகள் அப்ராக்ஸிமேட்டா பங்கெடுத்திருக்காரு?
அதான் பத்துல இருந்து பதினஞ்சு. இவனை alanganallur அவுத்துட்டோம்னா இவனை avaniyapuram அவுப்போம். அப்படி மாத்தி மாத்தி அவுப்போம். அப்புறம் சின்ன சின்ன ஊருங்கள்லாம் இருக்கு, அங்கெல்லாம் அவுக்குறப்ப பத்து போட்டிக்கு மேல விளையாண்டாங்க.
ஆ ஆனா இந்த இப்ப சொன்னீங்க, இப்ப வந்து என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா, ஒரு இடத்துல அவுக்குற மாட மாட இன்னொரு இடத்துல அவுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சோ இதனால என்ன மாதிரி உங்களுக்கு சிரமங்கள் ஏற்படுது?
அதான் அப்ளை பண்ற ஒரு ஊருக்குமே டோக்கன் கிடைக்க மாட்டேங்குது. அப்ப இன்னொரு ஊர்லயே நம்மளால அவுக்காம போயிடும். அந்த வருஷம் jallikattu ஏ போக முடியாத மாதிரி ஆயிடுது. அப்படின்றப்ப நமக்கு அது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
இப்போ இவ்ளோ ஆசையா வளர்த்து, பாசமா வளர்த்து, இப்போ நீங்க jallikattu அப்படின்னு சொல்லி அது விடணும் அப்படின்னு ஆசைப்பட்டு வளர்க்குறீங்க.
ஆஹ்
அது ஒரு டோக்கன் கிடைக்காம போயிருது, இல்ல கிடைச்சும் அங்க போனா மாடு விட முடியல அப்படின்றப்போ எவ்வளவு வருத்தமா இருக்குது?
நம்ம எவ்வளவு வருத்தம் அப்படின்றத விட அவங்கள திரும்ப கூட்டு வர முடியாது. லைன்ல போயிட்டாலே அவங்க அதை விட மாலை போட்டு பொட்டு வச்சாலே அந்த மைண்டுக்கு மாறிடுவாங்க.
அந்த ஒரு இதுக்கு போயிருவாங்க.
அப்படின்றப்ப ஆஹ் நம்ம கூட்டு போறப்ப நம்மளுக்கே அந்த டைம்ல கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். நம்ம ஓவரா அதுவும் இல்லாம செலவு எல்லாமே பண்ணி தான் போகணும். ஏன்னா வண்டி ஏத்தணும், ஊருக்கு போகணும், அங்க போய் நைட்டு ஃபுல்லா நிக்கணும் லைன்ல.
நைட் ஃபுல்லா நிக்கணுமா?
நைட் ஃபுல்லா நிக்கணும். இப்ப நம்மளே ஒரு இன்கேஸ் படுத்துட்டோம் உட்காந்துட்டோம்னா மாடு உட்காராது, நின்னுட்டே வரும். அதுக்கு ஃபுல்லா கால் வலிக்கும். அவ்வளோ தூரம் லைன்ல அவ்வளோ போராட்டத்துக்கு அப்புறம் அவ்வளோ தூரம் ரொம்ப தூரம் போய் தான் லைன்லயே நிக்கணும். அது வரைக்கும் வெளியே தான் இருப்போம்.
ஏதாவது டோக்கன் வாங்குற லைன் சொல்றீங்களா?
அங்க jallikattu க்கு போற ஆஹ் பின்னாடி வந்துட்டு அவ்வளோ இருக்கும்.
ஓ! jallikattu மாடு விடுறதுக்கே அவ்வளோ லைன் நிக்கும்.
காலைல தான் அப்புறம் லைன்ல சேர்ப்பாங்க, மெயின் லைன்ல. அதுக்கப்புறம் வந்து நம்ம அங்கேயும் சேஃபா அப்படி இப்படி உள்ள வரைக்கும் வந்தாலுமே அவுக்க முடியாம போறப்ப நமக்கு அப்ப நம்மளே அவ்வளோ மன கஷ்டப்பட்டுருவோம். இவங்களால அதை விட இவங்க ரொம்ப பட்டுட்டு நான் எப்படி விளையாடாம வருவேன் அப்படின்னு திரும்ப வீட்டுக்கு கூட்டு வர முடியாது. நமக்கு ரொம்ப கஷ்டமாயிரும். அந்த மாதிரி டைம்லலாம் அப்பாங்களுக்கு அடிபட்டுரும், கூட போறவங்களுக்கு அடிபட்டுரும்.
ஓ! நமக்கு அவங்க
ஆக்ரோஷத்தை நம்ம மேல காமிக்கிற மாதிரி ஆயிடும் கூட்டத்துல இருக்கிறப்ப.
ஓ! அப்ப நமக்கே பாதிப்பு வந்துரும்.
ஆஹ் நம்மன்னு அதுங்களுக்கு தெரியாது. ஏன்னா அந்த டைம்ல இதே வீட்டாளுங்களை குத்தாது எப்பயுமே. அந்த டைம்ல அவங்களால அதை ஏத்துக்க முடியாது. அப்படின்றப்ப நமக்கும் அது கஷ்டமா இருக்கும், அவங்களுக்கும் கஷ்டமா இருக்கும். அதான் வீட்டுக்கு வந்து திரும்ப சந்தோஷமா பொங்கல் வச்சு என்னடா ஜ மாடே அவுக்க முடியல, அடுத்து என்னடா பொங்கல் அப்படின்ற மாதிரி ஆயிடும்.
இப்ப இந்த மாதிரி jallikattu வரைக்கும் கூட்டிட்டு போயிட்டு அவுக்க முடியாமலாம் கூட்டிட்டு வந்திருக்கீங்களா?
நாங்க மாணிக்கத்தை மொத வாடி அவுக்கும் போது வந்து இவனை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவனோட கேரக்டர் எப்படின்னு தெரியல. வாடியில பத்து கயிறு போட்டு கூப்பிட்டு போனோம்.
பத்து கயிறா?
கொம்புல, காலுல, முன்னங்கால்ல, கழுத்துல அப்படின்னு போட்டு பத்து கயிறு போட்டு கூப்பிட்டு போனோம். எங்களுக்கு வந்து அப்பயே என்னாச்சு, அவ்வளோ தூரம் கண்ட்ரோல் பண்ணி கூப்பிட்டு போக முடியல. அதனால லைன்ல நின்றுட்டு அவுக்க முடியாது அப்படின்னு திரும்ப வந்துட்டோம். அதுவே கஷ்டமா தான் இருந்துச்சு எங்களை. அது முடியாத சூழ்நிலை தான், அதுவே ஏத்துக்கிற முடியல. ஆனா இப்ப இவ்வளோ தூரம் போயிட்டு வரப்ப அத ரொம்ப கஷ்டமாயிடுது.
அவர் அவர் முதல் போட்டியில அவர் அவுக்க முடியல.
ஆஹ்
அந்த மாதிரி அவருக்கு ஏதாவது இருக்கா?
அவங்க லைன்ல கரெக்டா வருவாங்க.
ஓ!
ம் லைன்ல கரெக்டா வருவாங்க.
அவுத்துடலாம், எப்ப கூட்டிட்டு போலாம். இவர் மட்டும் தான் கொஞ்சம் சேட்டை பண்ணுவாரா?
இப்ப நான் ஒத்தாளா கூட்டு போலாம். ஃபர்ஸ்ட் போனப்ப இதை பழக்கிறதுக்கு அவ்வளோ ஆச்சு. ஒரு மொத மூணு jallikattu அவ்வளோ கஷ்டம். பத்து கயிறு போடணும், நிறைய பேர் போகணும். இப்ப நான் அப்பா ரெண்டு பேர் போனாலே போதும், ஈஸியா அவுத்துட்டு வந்துடலாம்.
ஆ அதுதான். இப்போ jallikattu க்கு மொத முதல்ல பழக்குறீங்க இல்லையா? அப்போ வந்து வீட்ல இருக்க எல்லாரும் நார்மலா வந்து அதை பழக்குறது வேற, jallikattu க்காக அதை பழக்கும் போது அதுக்கு எப்படி நீங்க பழகுனீங்க?
நம்ம போய் மாடுக்கு விளையாட மாட்டோம். ஒரு ஃப்ரீயான ஸ்பேஸ்ல மாடை நடுவுல நீளமான கயிறு போட்டு கெட்டிட்டு பத்து பசங்க, ஊர் பசங்க இருக்காங்களா, ஜ மாடு பிடிக்கிற பசங்க இல்லாட்டி சின்ன சின்ன பசங்களை விளையாட விட்டு அதுக்கு வந்து ஜல்லிக்கட்டுனா என்னன்னு தெரிய வைக்கிறதுக்காக இப்படிலாம் பிடிப்பாங்க அப்படின்னு தான் அவங்கள விளையாட விட்டு ட்ரெயின் பண்ணுவோம்.
ஓ! மா மாடானா கயிறு போட்டு கட்டிருவீங்க, பசங்களுக்கு ஏதாவது ஆகக்கூடாது.
ஆஹ் கட்டி தான். ஏன்னா பசங்க அவங்களுக்கு அப்ப என்னன்னே தெரியாது, சின்ன பையன், அதனால எதுவுமே தெரியாது. ஜல்லிக்கட்டுனா என்னன்ற ஒரு மைண்ட் செட்டே இருக்காது. அப்பெல்லாம் விளையாண்டதுக்கு அப்புறம் ஒரு நாலு வாடி கடந்ததுக்கு அப்புறம் தான் இதுக்கு தான் கூப்பிட்டு போறாங்க, இதுதான் பண்ண போறோம் அப்படின்னு தெரிஞ்சிடும்.
இப்போ பழக பழக அவங்களுக்கு அது ஆட்டோமேட்டிக்கா அது வந்துரும் இல்லையா? இப்போ நீங்க வந்து ஃபுட்டு அந்த பயிற்சி இது மட்டும் கொடுத்து கூட்டிட்டு போயிருவீங்க.
ஆஹ் ஆமா, அது தேவைப்படாது. ஏன்னா அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு.
ஆ.
நம்ம வந்துட்டு அந்த பயிற்சியுமே எதுக்கு, அங்க போயிட்டு ஒரு சுறுசுறுப்பா இருக்கிறதுக்கு தான். ஏன்னா நிக்கணும், திடீர்னு ஏதாவது அடிபடும், அதனால கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்கணும். ஏன்னா ஒரு வருஷம் ஃபுல்லா வீட்லயே தான் இருக்குது, வீட்லயே சும்மா தான் இருக்கு ஒரு வருஷம் ஃபுல்லா. அதுக்கப்புறம் அதே டயர்ட்னஸோட போய் அங்க இருக்கக்கூடாது, நார்மலா இருக்கக்கூடாதுன்றதுக்காக கொஞ்சம் ஸ்டிமுலேட் பண்றதுக்காக தான் நீச்சல் பயிற்சி, அப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கட்டுமேன்றதுக்காக நிறைய பயிற்சி, அதுக்கப்புறம் மண் குதிரை பயிற்சி வந்து கொஞ்சம் ஆக்ரோஷம் கூடட்டும் அப்படின்றதுக்காக.
இப்போ வந்து அப்போ சொன்னீங்க இல்லையா, மாடு வந்து நம்ம அந்த alanganallur வாடிவாசல் அவுத்து விட்டாலுமே அது வெளியே போகும்போது வேற எங்கேயாவது போயிடும், தேடணும் அந்த மாதிரி. அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா உங்களுக்கு?
அது கொண்டு போற மொத இது நடந்துட்டே தான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொண்டு போறப்ப எந்த மாடையுமே ஒரு ஃபர்ஸ்ட் மூணு வருஷம் கொண்டு போறப்ப அந்த கஷ்டம் இருக்க தான் செய்யும்.
தேடி தான் நீங்க கண்டுபிடிக்கணும்.
ஆஹ் இவன்லாம் கண்டே பிடிக்க முடியாது, எங்க போவேன்னு தெரியாது. ரெண்டு நாளுக்கு அப்புறம் தான் பிடிச்சதெல்லாம் இருக்கு. ஆனா இப்போ வந்துட்டு என்னன்னா, இப்போ இந்த வண்டி கிட்ட அவனை இறக்குறோம் அப்படின்னா, வண்டியில இருந்து இறக்குறோம்னா விளாண்டு முடிச்சுட்டு கரெக்டா வண்டிட்டு வந்து நின்றுவான், அவனே வந்து நின்றுவான்.
வா அவங்களே வந்து நின்றுவாங்க.
அவன் வந்துட்டு எப்பயுமே தேடி தான் கண்டுபிடிக்கணும் மிலிட்ரியை வந்துட்டு. இவன் வந்துட்டு நார்மலா எப்பயுமே கூப்பிட்டா வந்துருவான். போன வருஷம் நான் ஃபர்ஸ்ட் டைம் போனப்ப நான் வெளியே வந்துட்டு மாணிக்கம்னு கூப்பிட்றேன், என்னை தேடி வந்து நின்னுட்டான்.
அந்த அளவுக்கு பழக்கி வச்சிருக்கீங்க இல்லையா?
ம் ஆமா ஆமா.
பேர் சொல்லி கூப்பிட்டாலே வருவாங்களா? இப்போ வந்து அரசாங்கம் வந்து புதுசா ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, மாட்டுடைய கொம்புகள் மேல ரப்பர் கொம்பு வைக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கா மாடுபிடி வீரர்களுக்கு காயம் ஏற்படக்கூடாது. ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய காயங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு இல்லையா? அதை தவிர்க்கணுன்றதுக்காக அந்த ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அது வந்துட்டு எப்படி சொல்றதுன்னா, ரப்பர் கொம்புகள் வைக்கணும்னு சொல்றதெல்லாம் சரிதான். அது அனாவசியம் தான் என்ன கேட்ட வரைக்கும். ஏன்னா அவங்க ரூல்ஸ்லேயே சொல்லிடுறாங்க, கொம்பு சீவக்கூடாது, என்ன இருக்கக்கூடாது. அது நம்ம அதை தாண்டி கொண்டு போயிட்டாலுமே அங்கே டாக்டருக்கு செக்கப்ல என்ன இருந்தா தொடச்சி விட்டுருவாங்க, எல்லாத்தையும் அவுத்து விட்டுட்டு தான் அனுப்புறாங்க. அப்படின்றப்ப சரி அது ஏதோ சேஃப்டிக்கு வைக்க சொல்றாங்க அப்படின்னா நம்ம வச்சுக்கலாம். ஆனா அதை கவர்மெண்ட்டே ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடுத்து நமக்கு அதை பெறுற மாதிரி இருந்தா ஓகே. ஆனா அது வந்து நம்மளால ஆன்லைன்ல மட்டும் தான் வாங்க முடியுது. அதுவும் three thousand to five thousand அளவு காஸ்ட் ஆகுது. இப்ப ஓரளவு நல்லா மாடு வளர்க்குறவங்க கம்மியா தான் இருக்காங்க. கிராமப்புறங்கள்ல தான் பரம்பரை பரம்பரையா வளர்த்துட்டு வர்றாங்க. அப்படின்றவங்க ஒரு சில பேர்லாம் பேட்டி கொடுக்குறப்ப என்ன சொல்லுவாங்க, மாடுக்கு சாப்பாடு போடவே ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்றத நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். அவங்க அவுத்துக்கிட்ட கூட இடம் இல்லை, மழை பெஞ்சா அதுக்காக மாடை விற்கிறோம், எங்க நாங்க சாப்பிடலனாலும் மாடு சாப்பிடணும்னு போடுறோம் அப்படிலாம் இருக்காங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு மாடு வளர்க்குறவங்களால அவ்வளோ காஸ்ட் போட்டு எப்படி வாங்க முடியும்? அது அது வந்து ரீயூசபிளா அப்படின்றது நமக்கு தெரியல. அது இருந்தாதான் இது பண்ணுவேன்றாங்க. அப்படி சொல்றவங்க மாட்டு ஆஸ்பத்திரியில அதை கொடுக்க வேண்டியதானே, இல்லாட்டி ஒரு கம்மியான பேமெண்ட்ல வாங்குற மாதிரி கொடுக்கலாம்ல. ஏன்னா நம்ம வாங்க முடியும், மாடு வளர்க்குற எல்லாரும் பெரிய ஆளுங்க இல்ல, அவங்களால வாங்க முடியாது. அப்படின்றப்ப கொஞ்சம் இதாதான் இருக்கு.
அது வந்து ஒரு பக்கம் கரெக்டு அப்படிதான், கரெக்டு தான் அப்படின்னாலுமே, ஆனா ஜல்லிக்கட்டுனாலே வந்து மாட்டை வந்து அடக்கி பிடிக்கிறது தான் ஒரு jallikattu அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆஹ்
அப்படி அந்த கொம்புல கொம்புக்கு தான் பயமே எல்லாருக்குமே. அந்த கொம்பையே கவர் பண்ணிடுறப்போ அந்த மாடுபிடி வீரர்களுக்கு அது ரொம்பவே ஈஸியாயிரும் இல்லையா? எல்லா மாடையும் பிடிச்சிடலாம் இல்லையா?
ஆமா ஆமா
ஸோ அதை பத்தி தான் நான் கேட்கிறேன். அப்ப அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அவங்களுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம போயிடும். அதான் குத்தாதுல அசால்ட்டா விளையாண்டுட்டு வருவோம். இதே தான் அவங்க மாடுல கொம்பு இருந்துச்சுன்னா சேஃபா விளையாடணும், நம்ம இன்னும் ஸ்ட்ராங் ஆகணும் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. நம்ம கலாச்சாரமே அதானே, ஃபர்ஸ்ட் இதெல்லாம் இருக்கவா செஞ்சுச்சு. அவங்க போயிட்டு இதை வந்து ஒரு ஆஹ் வேற மாதிரிதான் பார்ப்பாங்க, வீரத்தோட தான் பார்ப்பாங்க. அப்படின்றப்ப அதை போட்டா நம்ம அதை விளையாட்டு மாதிரியே இருக்காதே, ஏதோ பிளே ஸ்டேஷன் விளையாடுற மாதிரி தானே இருக்கும்.
அதான் என்ன சொல்றாங்கன்னா, தெரிஞ்சுதானே வந்து விளையாட வராங்க, ஜல்லிக்கட்டுனாலே தெரிஞ்சுதான் விளையாட வராங்க.
ஆஹ் தெரிஞ்சுதான் விளையாட வர்றாங்க.
அப்படி இருக்கப்ப அது எதுக்கு அப்படின்னா நிறைய பேருடைய கேள்வியாவே இருக்கு மாடு வளர்க்குற எல்லாருக்கும்.
ஆமா ஆமா
அதான் உங்க கருத்து எந்த மாதிரி இருக்கு அப்படின்றது.
அதேதான், தெரிஞ்சுதான் விளையாட வராங்க. அவங்களுக்கு தெரியும். இப்ப மாடுபிடி வீரர்கள் உங்ககிட்ட சொன்னாங்களா எங்களுக்கு அடிபடுது இந்த கொம்பு போடுங்கன்னு? அவங்க சொல்லல. அவங்க ஓகே எங்களுக்கு அடிபட்டாலும் ஏத்துக்கிறோம் அப்படின்ற நிலைமையில தான். இப்ப இந்த வருஷம் ஒருத்தர் அடிபட்டுச்சுன்னா அடுத்த வருஷம் ஒரு திரும்ப வந்து விளையாடதான் செய்யறாரு. இப்ப இதை நம்ம கொம்புல மாட்டுனால அவங்களுக்கும் ஒரு பிரயோஜனம் இல்லை, நமக்கும் ஒரு பிரயோஜனம் இல்லை. இதால யாருக்கு பிரயோஜனம்னு தெரியல.
நீங்க இப்ப வந்து ஸ்கூலிங் முடிச்சிருக்கீங்க, நெக்ஸ்ட் வந்து டாக்டர் ஆக போறேன் அப்படின்லாம் சொல்லியிருக்கீங்க. நீங்க டாக்டர் ஆனதுக்கு அப்புறம் இந்த மாடு விடுறது இதெல்லாம் இருக்குமா?
கண்டிப்பா. இப்ப அப்பா வந்துட்டு கடைசி அப்பா வந்துட்டு கடைசி அப்பா வந்துட்டு லாயரா இருக்காங்க. அதனால அவங்க பழக்கம் விட்டு போச்சா என்ன. இப்ப எங்க அப்பா எங்கிட்ட சொல்ற விஷயம் வந்துட்டு, வீட்டுக்கு நான் வேலைக்கு போயிட்டு வரேன்னா நம்ம வீட்டுல மாடு இருக்குன்றதுக்காக தான். ஏன்னா சின்ன வயசுல இருந்தே பார்த்த ஒரு விஷயம். இப்ப வீட்டுல ஒரு மாடு இப்ப கொடுத்துட்டோம்னு சொன்னோம், அந்த ஒரு மாடு இல்லாததே எங்களுக்கு வந்து ஒரு ஆறு மாசம் கிட்ட அந்த இடம் ஏதோ வித்தியாசமா தெரிய ஆரம்பிச்சிச்சு. நாங்க சரி இப்ப சின்ன சின்ன பிள்ளைங்கெல்லாம் இதை புடிச்சு விளையாடதான் செய்வாங்க. அவங்கெல்லாம் எங்க அதை மட்டும் காணோம் அப்படின்னு அழுகெல்லாம் செய்வாங்க.
ஓ! அந்த அளவுக்கு பாசம்.
ஆஹ் நமக்கு வந்துட்டு மாடு வீட்டுல இருக்கணும், நம்ம வீடுன்னு ஒண்ணு இருந்தா அது கூட ஒரு மாடாவது வீட்டுல இருக்கணும் அப்படின்றதுதான்.
அப்ப நீங்க உங்க இத தொ தொடர்ந்துகிட்டே தான் இருப்பீங்க.
ஆஹ் இப்ப நான் மாடு, அப்பா என்ன மாடு கிட்ட கூட்டு போனாங்க, நான் என் தங்கச்சியை கூட்டு போறேன், அடுத்தடுத்து அடுத்தடுத்த தங்கச்சியை கூட்டு போயிட்டு இருக்காங்க.
எப்ப அப்படியே தலைமுறை தலைமுறையா இது போயிட்டே இருக்கும் அப்படின்றீங்க இல்லையா?
அப்படிதான். ஆஹ் இவன் பேர் வந்துட்டு மாணிக்கம். இவனை வந்துட்டு வத்ராப்பு மலை மாடுன்னு சொல்லுவாங்க. மலையில வளர்ந்த மாடு வத்ராப்புல போய் நாங்க வாங்கிட்டு வந்தோம். எப்போ வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா இவங்க பால் குடி மறக்கிறதுக்குள்ள கண்டா இருக்கும் போதே வாங்கிட்டு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து முத முதல்ல இவங்களுக்கு கொடுத்த சாப்பாடு வந்து பால் டப்பால பால் போட்டு வளர்த்ததுதான். ஒரு மூணு மாசத்துக்கு பால் போட்டு வளர்த்தோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து எட்டுல இருந்து ஒன்பது வருஷமா எங்க வீட்டுல இருக்கான். அவ்வளவு வயசு தான் ஆகுது, குழந்தையிலே தூக்கிட்டு வந்துட்டோம், இப்போ வரைக்கும் இருக்கான். இவனுக்கு ஏன் மாணிக்கம் அப்படின்னு பேர் வச்சோம்னா, நிறைய மாடு வாங்க போயிட்டோம். அப்போ வந்து இந்த மாடு மட்டும் அப்பாவை பார்த்துட்டு நானும் உங்க கூட வரேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஏக்கமா பார்த்துச்சு. அப்பா வந்துட்டு இந்த மாடே தானே நம்மளை கூப்பிடுற மாதிரி இருக்கு, இதே வாங்கிட்டு போயிடுவோம் அப்படின்னு வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த பொக்கிஷோலாம் சொல்லுவாங்கல்ல, வைரம் வைடூரியம், அந்த வகையில கொஞ்சம் ஸ்பெஷலா எங்க கிட்ட வந்தனால மாணிக்கம் அந்த பேர் வச்சனாலே என்னமோ அவங்க வந்துட்டு அவ்வளோ ஸ்பெஷல். வீட்டுல வந்துட்டு ஒரு குழந்தை மாதிரி, என்னதான் இவ்வளவு வளர்ந்துட்டாலுமே குழந்தை மாதிரி. இப்ப நம்ம கிட்ட போனா அவனை தடவி கொடுத்துட்டே இருக்கணும். சின்ன பாப்பா இருந்தா கூட இவன்கிட்ட ஜாலியா விளையாண்டுக்கும். அது வாட்டுக்கு காலுக்குள்ள புகுந்து போகும், விளையாடும், ஜாலியா இருக்கும். வீட்டுல வந்து ரொம்ப சாதுவா இருப்பான். ஆனா jallikattu க்கு போயிட்டா ஃபர்ஸ்ட் ரொம்ப நான் அதை கொண்டு போறதே கஷ்டம். ஆனா இப்ப jallikattu க்கு போயிட்டா இவன் என்னை சேஃபா கூப்பிட்டு போயிடுவான். நான் ஒத்தாளா போனா கூட என்னை ஃபுல்லா கவர் பண்ணிட்டு நான் விளையாண்டுட்டு வரேன், நீ வெயிட் பண்ணு அப்படின்ற மாதிரி வெளியே அனுப்பிச்சிட்டு சேஃபா கூப்பிட்டு போயிட்டு சேஃபா வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துருவான். அவன் பேரு வச்சதுக்கு எங்களுக்கு இப்ப சந்தோஷமா இருக்கு, உண்மையாவே மாணிக்கம் தான்டா இவன் அப்படின்ற மாதிரி.
ரொம்பவே ஆச்சரியமாவும் இருக்கு, பெருமையாவும் இருக்கு. உண்மையாவே. ஏன்னா பசங்க தான் மாடு புடிக்கணும், அவங்க தான் கூட்டிட்டு போவாங்க. ஆனா அப்படிலாம் கிடையாது. நாங்களும் மாடு பிடிப்போம், எங்களுக்கும் தைரியம் இருக்கு, நாங்களும் போய் வாடி வாசல்லே திறந்து விடுவோம் அப்படின்றதெல்லாம் ஒரு பெரிய விஷயம்தான். ஏன்னா என்ன போய் அதுகிட்ட நிக்க சொன்னா நான் நிக்க மாட்டேன், எனக்கு பயம். ஆனா தைரியமா நீங்க போய் நிக்கிறீங்க. உண்மையாவே இதை கண்டிப்பா தொடருங்க. ஏன்னா உங்களை பார்த்து இன்னும் நிறைய பேர் வரணும் இல்லையா, இந்த இதுல தைரியமா வரணும், இறங்கி செய்யணும் அப்படின்றதுனால கண்டிப்பா தொடர்ந்துட்டே இருங்க.
ம் ஆமா ஆமா ஆமா.
கேட்ட கேள்விக்கெல்லாம் ரொம்பவே அழகா தெளிவா பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
பொங்கல் பண்டிகை முன்னிட்டு எங்கும் கிடைக்காத புத்தம் புதிய ரகங்கள் உங்க சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் பொங்கல் கொண்டாட்டத்தில் வாங்கிச் செல்லுங்கள். மேலும் தினமொரு டிவி ஸ்கூட்டி வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.
உங்க குழந்தைங்களோட நீங்க சந்தோஷமா இருக்கணுமா? குழந்தையின்மைக்கு காரணமான அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்து இயற்கையான முறையில் கருத்தரிக்க.
Ethnic Healthcare.
This Pongal season, come meet the mermaid and over five thousand aquatic creatures only at V G P Marine Kingdom, Chennai.